ஏன் கடிகாரத்தின் நேரம் பத்து பத்து என்று அனைத்து கடிகார கடைகளிலும் வைத்துள்ளனர் என்று தெரியுமா? அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் நினைவாகத்தான். அப்படி என்ன செய்தார் தெரியுமா? வாங்க அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பன்னெண்டில் கொண்டக்கியில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார் ஆபிரகாம் லிங்கன். இவரது தந்தை செருப்பு தைக்கும் தொழிலாளி ஆவார். சிறு வயதில் தாய் இறந்ததால் சித்தியால் வளர்க்கப்பட்டவர். இவர் ஒன்பது மைல் நடந்து சென்று பள்ளிக்கு சென்றார். குடும்ப ஏழ்மை காரணமாக சரியாக படிக்க முடியவில்லை. பின்னாளில் தானாக படித்து வக்கீலாக மாறினார். நம் ஊர் சந்தையில் ஆடு மாடுகளை கயிறுகளால் கட்டி விற்கப்படுவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் லிங்கன் கண்டது கருப்பின பெண்கள் அடிமையாக விற்கப்படுவதையும் கண்டார். மேலும் கருப்பினத்தவர்களை அடிமைகள் என்ற பெயரில் இரும்பு கம்பிகளால் கட்டப்பட்டிருப்பதையும் சாட்டையால் அடிப்பதையும் கண்டார். அவர் மனம் துடித்தது. இந்த பெருங்கொடுமைக்கு தீர்வு காண எண்ணினார். இருபத்தி மூணு வயதில் பிளாக் ஹாக் போரில் கலந்து கொண்டு தலைவனாக பணியாற்றியது அவருக்கு ஒரு தனி பாதையை காட்டியது. பின்னர் அரசியலில் ஈடுபடுவதன் மூலமே அடிமைத்தனத்தை ஒழிக்க முடியும் என்று முடிவுக்கு வந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டு இலினோய் மாநில சட்டமன்ற உறுப்பினரானார். பின்னர் அமெரிக்க செனட் தேர்தலிலும் பிரபல நீதிபதியை எதிர்த்து போட்டியிட்டார். இந்த தேர்தலின் வெற்றியை அமெரிக்க மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். அமெரிக்காவில் வெள்ளை கருப்பின பாகுபாடு இருந்தது. இந்த பாகுபாடு தேசத்தை சீரழிக்கும் சூழ்நிலை ஆகியவற்றை தேர்தலில் எடுத்துரைத்தார். இந்த அணுகுமுறை அமெரிக்க மக்களிடையே எழுச்சியை உண்டாக்கியது. தேர்தலிலும் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு அமெரிக்காவின் பதினாறாவது ஜனாதிபதியாக பதவியேற்றார். அப்போது ஒரு உறுப்பினர், லிங்கன் அவர்களே, உங்கள் அப்பா தைத்த செருப்பு என் கால்களை அலங்கரிக்கிறது என்று நக்கலாக சொன்னார். அதற்கு லிங்கன், அது எங்கள் அப்பாவின் உழைப்பைத்தானே காட்டுகிறது, பீந்தால் கொடுங்கள், தைத்து தருகிறேன் என்றார். அதே சமயம் எனக்கு நாடாளவும் தெரியும் என்றார் அமைதியாக. இக்காலத்தில் அமெரிக்காவின் தென் மாநிலங்களில் செல்வந்தர் நிலங்களின் அடிமை அடிமைகளாக பணிபுரிந்து வந்த பல்லாயிரம் கருப்பர்கள் சமத்துவ நிலை அடையாது இன்னுயிருற்று வந்தனர். தென் மாநில மக்கள் விவசாயம் புரிந்தனர், வடமாநில மக்கள் தொழில் புரிந்தனர். தென் மாநில மக்கள் விவசாயம் செய்ய அடிமைகள் தேவை என்று கூறினர். அடிமைத்தனத்தை விடுவதை விட பிரிந்து செல்ல முடிவெடுத்து கலவரத்தை தூண்டிவிட்டனர். பின்னர் லிங்கன் வடமாநில மக்களுடன் இணைந்து உள்நாட்டுப் போரில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் கெட்டிஸ்பர்க் பேருரையில் விடுதலை உணர்ச்சி மிக்க அமெரிக்காவை இணைப்பதற்காகத்தான் இந்த போர் என்றார். அப்போது ஆற்றிய உரையில் மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுவதே மக்களாட்சி என்ற உரை அடித்தட்டு மக்களிடையே எழுச்சியை உண்டாக்கியது. பின்னர் உள்நாட்டு போரில் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு நடந்த தேர்தலில் நான்கு வாக்குகள் பெற்று மீண்டும் ஜனாதிபதி ஆனார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் அமெரிக்காவின் அடிமைத்தனத்தை ஒட்டுமொத்தமாக ஒழி ஒழிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி அமெரிக்க மக்களவையில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை தனது மனைவியுடன் அமெரிக்கா கசின் என்ற நாடகம் பார்க்க சென்றார். அப்போது ஒரு நடிகர் அதிபர் லிங்கனை பார்த்து சுட்டார். ஐம்பத்து ஆறு வயதான லிங்கன் மறுநாள் காலை இறந்தார். பின்னர் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா ஒன்று சேர்ந்தன. கருப்பினத்தவருக்கு விடுதலை கிடைத்தது. ஆனால் வரலாற்று மிக்க மகிழ்ச்சியான நாளை காண லிங்கன் அப்போது உயிரோடு இல்லை. இவரது நினைவாக உலக கடிகார நிறுவனங்கள் இவர் சுட்டுக் கொல்லப்பட்ட நேரமான பத்து பத்து என்பதை விளம்பர கடிகார நேரமாக வைத்துள்ளனர். நன்றி.